SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று மாசி மாதம் பனிரெண்டாம் நாள், பிப்ரவரி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, துவாதசி திதி. மாலை ஐந்து மணி வரை வந்து பூராடம் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மாலை ஐந்து மணி வரை மட்டும்தான் சித்த யோகம். அதுக்கப்புறம் யோகம் வந்து அவ்வளோதான் நல்லா இல்லை. அப்போ முக்கியமான சில காரியங்கள், ஒரு விசேஷங்கள் இதெல்லாம் பண்றதா இருந்தால் ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்குள்ள முடிச்சிருங்க. அதான் மிக மிக சிறப்பு. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வந்து கிழக்கு, பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், சுபகாரிய முயற்சி, அதில் வெற்றிகள், சகோதரர்களால் நன்மைகள். ஓகேங்களா? உங்களுடைய சுபகாரிய முயற்சிகள், அதான் சொன்னேன் முக்கியமான காரியங்கள், இந்த விஷயம் சுபகாரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ள இருந்து நீங்க பாத்துக்கலாம். அந்த சுபகாரியங்களை வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். சகோதரர் மூலமாக நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், எதிர்பாராத பிரச்சனைகள், திடீர் பணவரவு. ஓகேங்களா? நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், எங்க இருந்தாலும் சரிதான், ஒரு எதிர்பாராத ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் வரும், எதிர்பாராத பிரச்சனை இருக்கு. அதே டைம்ல வந்து திடீர் பணவரவும் இருக்கு. இன்று வியாபாரம் பண்றவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு திடீர் பணவரவு இருக்கின்றது. இன்று ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருந்தவங்க. அதாவது எப்படின்னா ஈவினிங் வந்து அஞ்சு மணி வரைக்கும் இருக்குங்க ரோஹிணி நட்சத்திரம் சந்திராஷ்டமம். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், வருமானம் பல வழிகளில் வரும். ஓகேங்களா? அப்போ வருமானம் வந்து நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்களா, இல்ல அப்படின்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா, இப்படி வருமானம் வந்து பல வழியிலும் உங்களை தேடிக்கொண்டு வர வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. வேலைகள் வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. அது ஆஃபீஸ் வேலையா இருந்தாலும் சரிதான், வீட்டு வேலையா இருந்தாலும் சரிதான், அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், விரயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. தொழில் சம்பந்தமான விஷயத்திலிருந்து கொஞ்சம் முதலீடுகள் பண்ணுவீங்க, விருந்துகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்று பயணங்களும் உண்டு. ஓகேங்களா? அது தொழில் சம்பந்தமான பயணங்கள், குடும்பம் சம்பந்தமான பயணங்கள் எல்லாமே போவீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள், பூர்வீகம் சார்ந்த ஒரு லாபம் இருக்கின்றது. பூர்வீக சொத்து வந்து ரொம்ப நாளா சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும், அதன் மூலமாக ஒரு லாபம் இன்னைக்கு வருங்கிற அந்த தகவலாவது இன்று உங்களுக்கு வரும். மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள். ஓகேங்களா? உங்களுடைய மனதுக்கு பிடித்தவர் வந்து உங்களை உங்ககிட்ட வந்து பேசுவார். அது மாதிரி நல்ல நிகழ்வு இன்று உண்டு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி, பயணங்களில் மிக மிக கவனமாக செல்ல வேண்டும். தொழில் முன்னேற்றம், தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்கு, வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கிறது. பயணங்கள் போகும்போது ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. துலாம், சுபகாரியங்கள், முயற்சிகளில் வெற்றிகள். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு ஆபீஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம், அதுக்கான ஒரு அட்வான்ஸ் கொடுக்கிறது, இப்படி சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், பேச்சில் கவனம்.
ஓகேங்களா? தொழில் தொடர்பான விஷயங்கள் எதா இருந்தாலும் சரிதான், குடும்பத்தில் பேசினாலும் சரிதான், பேச்சு ரொம்ப கேர் எடுத்து பேசுங்க. அதே நேரத்தில் பேச்சுக்கள் மூலமாக வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்றவங்களுக்கு, பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து உங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, கூட்டு தொழில் சார்ந்த சிக்கல்கள், நண்பர்களிடம் விவாதம். ஒரு தொழில் சம்பந்தமான விஷயம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ஒரு விவாதம் இருக்குங்க இன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து அது சார்ந்த சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு, ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. என்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், நண்பர்களால் செலவுகள், தொழில் சார்ந்த ஒரு பயணம் இருக்கின்றது. தொழிலுக்காக வந்து ஒரு ஒரு விஷயம் பார்த்து பேசணும், அதுக்காக அது சார்ந்த ஒரு பயணம் இருக்கின்றது. நண்பர்கள் மூலமாக சில செலவுகளும் இன்று இருக்கின்றது. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், வேலைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கின்றது என்று. அப்போ அந்த வேலைகள் வந்து ரொம்ப கேர் எடுத்து எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. லாபங்கள் தேடி வரும். தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் தேடிக்கொண்டு வரும். இன்று ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், தொழிலில் மாற்றங்கள், வாகனம் வாங்கும் ஒரு எண்ணம். தொழிலில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணுவீங்க, அதுல வந்து கொஞ்சம் ஒரு டல்லா போயிட்டு இருக்கு. அப்போ இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணா இன்னும் நல்ல சிறப்பா போகும். வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கு, அது சொந்த சொந்த யூஸுக்கும் சரிதான், இல்ல பிசினஸ் பண்றவங்க வந்து பிசினஸ்க்கு சம்பந்தமான விஷயம் வந்து ஒரு வாகனம் வாங்குறதுக்கான ஒரு எண்ணம் இன்று வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிட திருச்சேறை ராஜ வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.